அன்பார்ந்த முருக பக்தர்களுக்கு வணக்கம். இங்கே கொல்லிமலைக்கு மலை உச்சியில் நம்ம முருக பக்தர் தம்பி ஒருத்தர் வந்து ஒரு அற்புதமான இடத்துக்கு கூட்டு போயிட்டுருக்காரு. என்ன என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜேஷ்டாதேவி அம்மன் இருக்கிற இடம் இதுதான். மலை உச்சி, கொல்லிமலை உச்சியில் நிற்கிறோம். கிட்டத்தட்ட டூ வீலரில் தான் இங்கே வர முடியும். அவரே அவர் கூட்டு வந்து காட்டை கூட்டு போயிட்டுருக்காரு. இதுவும் இறைவன் கருணை தான். வாங்க பார்ப்போம். அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த கலியுகத்தில் மனிதர்கள் உருவானதுக்கப்புறம் தொன்று தொட்டு வணங்கின தெய்வங்களில் வந்து முக்கியமானவங்க மூன்று பேர். ஒன்று முருகப்பெருமான், ரெண்டாவது கொற்றவை, அதுக்கப்புறம் ஜேஷ்டாதேவி. இப்போ ஜேஷ்டாதேவி அம்மனோட சிலை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அந்த பக்கம் கொற்றவை அவங்களோட சிலை இருக்குது. மதுரை காளியம்மன் துர்க்கையம்மன்ற பேரில். பெரிய அற்புதம் இது. நம்ம முன்னோ முன்னோர்கள் மூதாதையர்கள் ஜேஷ்டாதேவி வழிபாடு மட்டுமே ஆரம்பத்தில் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி முருகர் வழிபாடு இருந்திருக்கு, ஆதி முருகர். இந்த மாதிரி பேர் அதிசயம். எல்லா புகழும் முருகனுக்கே நன்றி.